வணக்கம். நாம் முதல் தலைமுறை தந்தையும் தாயும், இரண்டாம் தலைமுறை பாட்டனும் பாட்டியும், மூன்றாம் தலைமுறை பூட்டனும் பூட்டியும், நான்காம் தலைமுறை ஓட்டனும் ஓட்டியும், ஐந்தாம் தலைமுறை சேயோனும் சேயோளும், ஆறாம் தலைமுறை பரனும் பறையும், ஏழாம் தலைமுறை பரன் கூட்டல் பறை பரம்பரை. ஒரு தலைமுறை சராசரியாக 60 வருடங்கள் வாழ்கின்றோம் என்றால் 7 தலைமுறைகள் 480 வருடங்கள், ஈரேழு தலைமுறைகள் 960 வருடங்கள், கிட்டத்தட்ட 1000 வருடங்களை எட்டிவிடுகின்றது. தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழிகளும் உறவுகளுக்கு இவ்வளவு பெயர்கள் கொடுத்தது கிடையாது. அது மட்டுமல்லாது கணிதத்தில் 1, 10, 100, 1000, 10,000, 100,000, 10 100,000, கோடி, அற்புதம், நிகர்ப்புதம், கும்பம், கணம், கற்பம், நிகர்ப்பம், பதுமம், சங்கம், வெள்ளம், அந்நியம், அட்டம், பரட்டம், பூரியம், முக்கோடி, மகாயுகம் என்று கணிதத்திலும் தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழியும் இவ்வளவு இடமதிப்பீடு கொடுத்தது கிடையாது. எவ்வளவு எதிர்மறை கருத்துக்கள் வந்தாலும் சரி, இது என்னுடைய குரலே இல்லை என்று நீங்கள் சந்தேகப்பட்டாலும் சரி, தமிழின் பெருமையை எடுத்துச் சொல்வேன். வினோதினி பாரதி. நன்றி.